நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம உலகநாயகன் Kamalhaasanுடைய படங்கள், குறிப்பாக நாயகனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த அஞ்சு பாட்டு, அஞ்சு ஃபைட்டு, மாசு, பஞ்சு டைலாக்கு, குத்துப்பாட்டு இந்த மாதிரியான கரம் மசாலா படங்கள்லாம் நான் பண்ண மாட்டேன், நல்ல சினிமா மட்டும்தான் பண்ணுவேன், பரிசோதனை படங்கள் பண்ணுவேன், வேணும்னா முழுநீள காமெடி படங்கள் பண்ணுவேன், அதுவே பரிசோதனை முயற்சி தான். ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் தொடர்ந்து பண்ணுவேன்னு அடமாக கடந்த முப்பது முப்பத்தஞ்சு வருடங்களா kamal அதை ஃபாலோ பண்ணிட்டு வராரு. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு அபூர்வ சகோதரர்கள் ஹிட் ஆச்சு அப்படின்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் படம் வந்து குணா பெருசாக போகாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேவர் மகன் பெரிய லெவலில் ஹிட் ஆச்சு அப்படின்னா வந்து என்ன சொல்கிறது, ஒரு அன்பேசும் சரியாக போகாது. ஸோ இது மாதிரி ஒரு பரிசோதனை முயற்சி படம் அபார வெற்றி அடையும், விருமாண்டி மாதிரி, தேவர் மகன் மாதிரி, குருதி புலன் மாதிரி. ஆனால் குணா மாதிரி, அன்பேசு மாதிரி, ஹேரா மாதிரி படங்கள் தோல்வி அடையும், படுதோல்வி அடையும். இதை நம்ம பார்த்து தான் இருக்கோம். அந்த வரிசையில் கமலோட மிகப்பெரிய தோல்வி படம் aalavanthan அப்படின்னு தான் நாம் இதுவரைக்கும் நினச்சிட்டு இருந்தோம். கலைப்புலி தானவர்களும் பார்த்தீங்கன்னா அதைத்தான் வந்து பல வருடங்களாக சொல்லிட்டு இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் aalavanthan வந்த டைமில் அவர் aalavanthan இல்லை, என்னை அழிக்க வந்தான் அப்படின்னு பேட்டி கொடுத்தாரு. எப்போ படம் ரிலீஸ் ஆகி ரெண்டாவது நாள்லேயே. ஸோ அதுவே படத்துக்கு மிகப்பெரிய மைனஸாக போச்சுன்னு வச்சுங்களேன். ஆனால் இப்போது அதே கலைப்புலி தானவர்கள் என்ன சொல்லிக்காருன்னா, சே சே aalavanthan ஃபோ aalavanthan தோல்வின்னு யாருப்பா சொன்னது, aalavanthan வெற்றி படம். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டிலேயே அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சுது. இன்னும் சொல்லப்போனால் ஓவர்சீஸில் கமலோட ஒரு மார்க்கெட் வந்து ஒன்னே முக்கால் கோடி அப்படின்னா இந்த படம் மூன்றையே எனக்கு ஷேரே வந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு அந்த படம் வந்து நல்ல வெற்றி படம் தான். என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா அந்த படத்தை கொண்டாட வேண்டிய நல்ல ரசிகர்கள் கொண்டாட விட்டாங்க, அதுதான் எங்களுக்கு வருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா பாவி, ஒரு படத்தை வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே எடுக்க வேண்டிய படத்தை kamal வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்துவார், இருபது வருஷம் கழிச்சு எடுக்க வேண்டிய படத்தை kamal இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துவார். அது பாராட்டத்தக்கூடிய விஷயம் தான். ஆனால் அந்த படம் வெற்றிங்கிறதையே இருபது வருஷம் கழிச்சு சொல்கிறீங்களே, உங்களை போய் என்ன சார் பண்ணுறதுன்னு kamal ரசிகர்லாம் கலைப்புலி தானு மேலே செம்ம கடுப்புட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் அந்த படத்தை தோல்வின்னு சொன்னது, அவர் ஆள வந்தான் இல்லை என்னை அழிக்க வந்தான் சொன்னது, kamal மேலே இருக்க பர்சனல் ரிவெஞ்சுக்காக தான் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க, இது கிளியராக புரியுதுன்னு தானுவை ஒரு பக்கம் வச்சு செய்கிறாங்க. அப்பரவாயில்ல, இப்போவாச்சும் இந்த படம் வெற்றின்னு உண்மையை ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி பல kamal ரசிகர்கள் அவரை பாராட்டவும் செய்கிறாங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கலைப்புலி தானுவை பாராட்டுறீங்களா இல்லை திட்டுறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.